வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மகா சிவராத்திரி பூஜை. 4 கால பூஜைக்கான நேரம், அபிஷேக பொருட்கள், நைவேத்தியம், பாராயணம் செய்ய வேண்டிய பாடல்கள். முதல் காலம். இந்த காலத்தில் பிரம்மா சிவனை வழிபட்டதாக ஐதீகம். இந்த காலத்தில் சிவன் சோமாஸ்கந்த ரூபத்தில் வணங்கப்படுகின்றார். அப்போது அவருக்கு பஞ்சகவ்ய அபிஷேகம் நடக்கும். அது முடிந்ததும் களபம் சாத்தி, அதாவது சந்தன பூச்சு செய்து சிவப்பு பட்டு வஸ்திரம் சாத்துவார்கள். பச்சை பருப்பு கலந்த வெண்பொங்கல் நிவேதனம் செய்வார்கள். பழங்களில் வில்வம் பழம் முதல் காலத்தில் நிவேதனம் செய்யப்படுகின்றது. ரிக்வேத பாராயணம் நடைபெறும். விளக்கெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுவர். அதோடு மாணிக்க வாசகரின் சிவபுராணமும் ஓதப்படும். சுவாமிக்கு திருநீட்டு பச்சலை, தாமரை, அரளி போன்ற மலர்களை சமர்ப்பிப்பர். நீங்கள் வீட்டில் பூஜை செய்பவர்களாக இருந்தால் லிங்கத்துக்கு 7:30 மணிக்கு பாலால் அபிஷேகம் செய்து பாசிப்பருப்பு கலந்த சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ நைவேத்தியம் வைத்து சிவபுராணம் பாடி உங்கள் முதல் கால பூஜையை நிறைவு செய்யலாம். இரண்டாம் கால பூஜை 10:30 ஆரம்பிக்கின்றது. இந்த காலத்தில் விஷ்ணு சிவனை வழிபட்டதாக ஐதீகம். இரண்டாம் காலம் மௌன குருவான தட்சணாமூர்த்தி ரூபம். பல பழங்களை பாலோடு சேர்த்து பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வர். அப்போது பச்சை கற்பூர காப்பு, மஞ்சள் பருத்தி ஆடை சாற்றப்படும். பாயாசமும் லட்டும் நிவேதனமாக படைக்கப்படும். பலாப்பழம் இந்த காலத்துக்கு உரியது. ஜசுர்வேத பாராயணம் நடைபெறும். அத்தோடு தாமரையும் வில்வமும் சமர்ப்பிக்கப்படும். இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றப்படும். ருத்ர தாண்டகம் என்ற திருத்தாண்டகம் ஓதப்படும். நீங்கள் வீட்டில் செய்பவராக இருந்தால் 10:30 மணிக்கு லிங்கத்திற்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து பாயாசம், கற்கண்டு பொங்கல் படைக்கலாம். மூன்றாம் காலம். இது 12 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். சக்தி சிவனுக்கு பூஜை செய்த நேரமாகும். இந்த காலத்தில் சிவன் லிங்கோத்பவ ரூபியாக ஆராதிக்கப்படுகின்றார். இறைவனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து அதில் காப்பு சாத்துவார்கள். வெள்ளை கம்பளி ஆடையாக சாத்தப்படும். நிவேதனமாக சத்து மாவும் பாயாசமும் படைக்கப்படும். மாதுளம் பழமும் இந்த பூஜைக்கு உரியது. சாமவேத பிரியனான சிவனுக்கு சாமவேதத்தை பாராயணம் செய்வது இந்த காலத்தில் தான். நெய் விட்டு கும்ப தீபம் ஏற்றப்படும். அருகம்புல்லும் தாளம்பூவும் சமர்ப்பிக்கப்படும். தாளம்பூ இந்த நாளில் மூன்றாம் காலத்தில் மட்டுமே இறைவனுக்கு சாத்தப்படும். வேறு எந்த சமயத்திலும் எந்த நாளிலும் அந்த பூ சிவ பூஜையில் பயன்படுத்தப்படுவதே இல்லை. லிங்க புராண திருக்கருந்தொகை ஓதப்படும். மூன்றாம் காலத்தில் லிங்கோத்பவ ரூபியாக சிவன் வணங்கப்படுவதால் லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அதே நேரம் கருவறைக்கு பின்னால் உள்ள லிங்கோத்பவ மூர்த்திக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அவருக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளி ஆடை அணிவிப்பர். ஸ்ரீருத்ரம், சமகம் போன்ற துதிகளை பாராயணம் செய்வர். சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பொரியுருண்டை, எள் சாதம் முதலியன நிவேதனம் செய்யப்படும். நீங்கள் வீட்டில் பூஜை செய்பவராக இருந்தால் லிங்கத்திற்கு தேனால் அபிஷேகம் செய்து வில்வ இலை ஒன்றாவது லிங்கத்திற்கு சாத்தி எள் சாதம் நைவேத்தியமாக படைக்கலாம். இந்த லிங்கோத்பவ காலத்தில் உங்களால் முடிந்தால் குறைந்தளவு 10 நிமிடமாவது தியானத்தில் இருங்கள். இந்த தியான நேரம் மிகவும் சிறப்பு. முடிந்தால் செய்து பாருங்கள். நான்காம் காலம் இது அதிகாலை 4:30 மணிக்கு ஆரம்பிக்கின்றது. இந்த நேரம் தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் எல்லாம் சிவனை பூஜித்ததாக ஐதீகம். நான்காம் காலம் சிவஸ்வரூபமாக லிங்கம் வழிபடப்படுகின்றது. அப்போது கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து கஸ்தூரி காப்பு சாத்தப்படுகின்றது. பச்சை வண்ண மலர்களே ஆடையாக அணிவிக்கப்படும். கோதுமை, நெய், சர்க்கரை சேர்த்த உணவினை நிவேதனம் செய்வர். அதர்வண வேத பாராயணம் நடைபெறும். நல்லெண்ணெய் விட்டு மகாமேரு தீபம் ஏற்றப்படும். எல்லா விதமான மலர்களும் கலந்து சமர்ப்பிக்கப்படுகின்றன. அப்பர் அருளிய திருத்தாண்டகம் ஓதுவர். விரதம் இருப்பவர்கள் 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டு பூஜைகளை கண்ணாரக் கண்டு உமா மகேஸ்வரனை உளமாற நினைத்து வழிபட வேண்டும். இந்த 4 கால பூஜை முடிந்தவுடன் சற்று நேரத்தில் உஷத்கால பூஜைகள் நியமப்படி நடக்கும். அதோடு உச்சிக்கால பூஜையும் சேர்த்து முடித்து விடுவார்கள். நீங்கள் வீட்டில் செய்பவர்களாக இருந்தால் லிங்கத்திற்கு பால் அல்லது கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்து சோற்றில் நெய் கலந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். நீங்கள் ஆலயத்திற்கு சென்று பூஜை செய்பவர்களாக இருந்தால் வீடு வந்து சிறிது நேரம் அமர்ந்த பின்னர் நீராடி பஞ்சாட்சரத்தை ஜபித்து திருநீறு அணிந்து யாராவது ஒரு வறியவருக்கு உணவிட்டு தானும் உண்ண வேண்டும். அதுவே விரதத்தை முடிக்கும் முறை. அவ்வாறு செய்தால் எல்லா ஞானமும் சித்தியும் கைவரப் பெறுவதோடு அவர்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பெண்கள் சிவராத்திரி விரதம் இருப்பது பூஜை செய்தால் மிகச்சிறந்த கணவன் வாய்க்கப் பெறுவார்கள். மணமான பெண்கள் விரதம் இருந்தால் கணவனுக்கும் நீண்ட நாள் நோய் நொடியற்ற வாழும் புத்திரர்களுக்கும் நல்ல படிப்பும் சேர்க்கையும் கிடைக்கும். மனை சிறக்கும், மங்களங்கள் பெருகும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் திகதி மகா சிவராத்திரி அன்று நியமப்படி விரதமிருந்து சிவனை வணங்கி அவன் அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரராவோம். விரும்பிய அனைத்தையும் பெற்று வளமோடு வாழ்வோம். ஓம் நம சிவாய.